ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one four fourteen, shloka number eleven, ஏகாதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். சர்வத்ரே க்ஷம்யதாம். சர்வத்வாரேஷு தேஹேஸ்மின் பிரகாஷ உபஜாயத்தே ஞானம் யதா ததா வித்யாத் விவ்ருத்தம் சத்வமித்யுத. எழுத ஆரம்பிக்கலாம். தேஹேஸ்மின், தேஹே ப்ளஸ் அஸ்மின், சத்வமித்யுத, சத்வம் ப்ளஸ் இதி ப்ளஸ் உத. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். அஸ்மின் இந்த, தேஹே உடம்பில், சர்வ எல்லா, துவாரேஷு வாசல்களிலும், யதா எப்போது, ஞானம் அறிவின், பிரகாஷக ஒளி, உபஜாயத்தே பிரகாசிக்கிறதோ, ததா அப்போது, சத்வம் சத்வகுணம், விவ்ருத்தம் ஓங்கி உள்ளது, இதி என்று ஒரு கன்ஜங்ஷன், நீ வித்யாத் அறிந்து கொள்.
மகோதய.
எல்லாரும் வெரிஃபை பண்ணிங்கோ. இந்த உடம்பில் எல்லா வாசல்களிலும் எப்போது அறிவின் ஒளி பிரகாசிக்கிறதோ அப்போது சத்வகுணம் ஓங்கி உள்ளது என்று நீ அறிந்து கொள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் இருக்குது.
நடுவில் எனக்கு கேட்கல எனக்கு மட்டும்தான் அந்த ப்ராப்ளம் என்னன்னு தெரியல.
Whoever wants it can make use of it. தன்யவாதக.